நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நாட்டின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் யாசின் பாபு நகர் கிளை மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து ரத்ததான முகாம் நடத்தியது. மாவட்டச் செயலாளர் ஷாஜகான் மற்றும் மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் முகமது நியாஸ் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ரத்ததான முகாமில் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு ரத்ததானம் வழங்கினர். இந்நிகழ்வில் கிளைத் தலைவர் இஸ்மாயில், செயலாளர் ஜான் பாஷா, கிளை பொருளாளர் முஸ்தபா, மருத்துவரணி செயலாளர் யூசுப், மாணவரணி செயலாளர் அப்துர் ரஜாக் மற்றும் கிளை தொண்டரணி செயலாளர் அனீஸ் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் யாசின் பாபு நகர் கிளை மற்றும் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இணைந்து நடத்தும் எழுபத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்த தானத்தை இரத்த தான முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த இரத்த தான முகாம் இந்த வருடம் மட்டுமல்ல, கடந்த பல ஆண்டுகளாக நம்முடைய திருப்பூர் மாவட்டம் யாசின் பாபு நகர் கிளையின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களிலும் இதை தொடர்ந்து நாங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்த இரத்த தான முகாமுடைய நோக்கம் என்று நோக்கம் என்னவென்று சொன்னால், இறைவன் தன்னுடைய திருமறை குரானிலே கூறுகிறான், ஒரு மனிதனை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த மனிதர்களையும் வாழ வைத்தவர் போன்றாவார் என்று எங்களுக்கு அறிவுரையாக கூறுகிறார். அந்த அறிவுரையை ஏற்று இஸ்லாமியர்கள் என்றாலே பிறருடைய நிம்மதியை கெடுக்கக்கூடியவர்கள், பிறருடைய இரத்தத்தை ஓட்டக்கூடிய கூடியவர்கள் என்று வெளியே அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருந்தாலும், இஸ்லாம் என்றால் பிறர் நலம் நாடுவது, மற்றவர்களுடைய துன்பங்களில் பங்கெடுத்து பங்கெடுத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் இந்த இரத்த தான முகாமை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலும் இதை தொடர்ச்சியாக நடத்த நாங்கள் திட்டமிடுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.